Hi friends, இப்போ வந்து chicken பிரியாணி, அதாவது ஜீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்கேன், குக்கரில் வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நான் வந்து சிக்கன் வந்து 3/4 கிலோ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன் நான். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் வந்து நல்லா தேவையான அளவு விட்டுங்க. ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பட்டை கிராம்பு மசாலா எல்லாமே பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாசனை வர வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து வறுத்து விட்டுப்போம். இதோட நான் வந்து வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமாக, மீடியமான வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்துங்க. அதையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிப்போம். இதோட வந்து நான் வந்து 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியை ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இது நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசியில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து சீரக சம்பா ரைஸில் செய்யும்போது இது நல்லா வந்து உதிரி உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா கொஞ்சம், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சேர்த்துருக்கேன், நல்லா பெரிய ஸ்பூனால். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இதோட நம்ம வந்து இந்த சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். சிக்கனையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சிக்கன் வந்து நான் வந்து 1/2 கிலோ ரைஸ்க்கு வந்து நான் வந்து 3/4 கிலோ எடுத்துருக்கேன். அப்போ தான் பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த குஸ்கா சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிக்கனை வந்து இதில் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே கிண்டி விட்டுடுங்க. இப்போ இதுக்கு தேவையான நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த சிக்கனோட கலரே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா மாறி வரும். அப்போ அந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து தேவையான மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து குக்கரில் செய்யும்போது வந்து பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோட புதினா வந்து ஒரு கைப்பிடியும் கொத்தமல்லி ஒரு கைப்பிடியும் அளவு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். உங்களுக்கு இது வந்து நல்லா உதிரி உதிரியாக, அது பொல பொலன்னு இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். குஸ்கா வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனும் நல்லா வெந்து அதில் வந்து இந்த உப்பு காரெலாம் இறங்கி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த தடவை ஜீரக சம்பாவில் செய்கிறேன் நான். இப்போ இதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். இது காரத்துக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். அதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுருங்க. இந்த மிளகாத்தூள் வாசனைலாம் நல்லா போகிற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டு இதுக்கு வந்து இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா அதுக்கு பிறகு நம்ம வந்து சுடு தண்ணி வச்சு தான் நம்ம வந்து இந்த ரைஸை நான் சேர்க்க போகிறேன். இப்போ ரைஸையும் நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். அப்புறம் இந்த சிக்கன் வெந்த பிறகு அதுக்கு வேண்டிய அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து சுடு தண்ணி இது கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக வச்சோம். பச்சை தண்ணி ஊற்றினா உங்களுக்கு வந்து அப்படியே வந்து மர மரன்னு போயிடும். அதனால் சுடு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு ஒரு விசில் வச்சு நம்ம வச்சு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். குக்கரில் தான் நான் மூடி போட்டு தான் நான் வைக்கிறேன். வேக வச்சு ஒரு விசில் வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி வந்து இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் நான் வந்து ஊற்றிருக்கேன்.
இப்போ ஒரு விசில் வந்த பிறகு மூடிட்டு அப்புறமா நம்ம வந்து திறந்து காட்டுறோம் உங்கள்கிட்ட எப்படி சிக்கன் எப்படி இருக்குன்னு. அதில் வந்து உங்களுக்கு சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் ரைஸ் போடணும். தண்ணி வந்து உங்களுக்கு பத்தாது. அதனால் நான் வந்து பக்கத்துலேயே வந்து சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேன். நல்லா அந்த கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ரைஸும் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. உங்களுக்கு வந்து ரைஸ் போட்டு நான் வந்து ஒரு விசில் தான் மறுபடியும் நான் வைக்க போகிறேன் நான். இப்போ இதை வந்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு மேலே வந்து ஒரு அரைஞ்சி தண்ணி கூட இருந்தால் உங்களுக்கு போதும். இதுதான் உங்களுக்கு அளவு. இப்போ நல்லா இதை கொஞ்சம் வந்து அப்படியே இந்த கரண்டி வச்சு கிண்டி விட்டுடுங்க. இல்லைன்னா கரண்டி காம்பால் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதில் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து மூடி போட்டு வெயிட் போடணும். இதில் வந்து நான் வந்து நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் விட்டுப்போம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு கூட நீங்கள் விடலாம். இதுலேயே வந்து கொஞ்சம் கரம் மசாலா, லெமன் புழிஞ்சு விட்டுருங்க. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம மூடி வைக்கணும். இப்போ வந்து லேசாக கொதி வந்து இந்த ரைஸ் கொஞ்சம் மேலே வரட்டும். அது பிறகு நம்ம வந்து மூடிக்கலாம். இப்போ இதிலே நான் எல்லாத்தையும் சேர்த்துறேன் நான். புதினா, கொஞ்சம் நெய், கரம் மசாலா, லெமன் எல்லாம் புழிஞ்சு விட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். உங்களுக்கு வந்து இந்த தண்ணி கொஞ்சம் வந்து அப்படியே கொஞ்சம் வற்றி கொஞ்சம் ரைஸ் தெரியும். அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து மூடி போட்டு ஒரு விசில் வச்சோம்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப வத்த விட்டாலும் உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிடும். இல்லைன்னா நீங்கள் வந்து அடியில் வந்து ஒரு தோசைக்கல் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சு விசில் வராமல் அப்படியே வச்சு மூடி வச்சா கூட உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு விசில் போட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து குக்கரை நம்ம மூடிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே விட்டோம்னா உங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப வந்து உங்களுக்கு குறைஞ்சி வந்துடும். இப்போ நீங்கள் வேண்டிய அளவு இப்போ லெமனும் நான் விட்டுட்டேன் நான். லெமன் விடும்போது லைட்டாக அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும்போது நல்லா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்புலாம் எப்படி இருக்குன்னு இப்போ நீங்கள் கரெக்டாக டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. அப்புறம் நம்ம வந்து உப்பு போட முடியாது. இப்போ எனக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து குக்கரை வந்து மூடி வெயிட் போட்டுரும். வெயிட் போட்டு ஒரு விசில் வந்த பிறகு ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் வந்து குக்கரை மறுபடியும் வந்து ஓப்பன் பண்ணுறேன். நல்ல டேஸ்ட்டான சுவையான பிரியாணி வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கரண்டியால் அப்படியே வந்து பெரட்டி விட்டுப்போம். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you.